பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. தொடக்க நூல் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஆறு, இறை வார்த்தை ஐந்து மற்றும் ஆறு. மண்ணுலகில் மனிதர் செய்யும் தீமை பெருகுவதையும் அவர்களின் இதய சிந்தனைகளையெல்லாம் நாள் முழுவதும் தீமையே உருவாகுவதையும் ஆண்டவர் கண்டார். மண்ணுலகில் மனிதரை உருவாக்கியதற்காக ஆண்டவர் மனம் வருந்தினார். அவரது உள்ளம் துயரம் அடைந்தது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அதிகாலையிலே இரக்கம் நிறைந்த தெய்வம் நம்மீது மனம் இறங்கி நம்மை தேடி வந்திருக்கின்றார். நேசமிகு தெய்வம் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. நாம் ஒவ்வொருவருக்காக ஜெபிப்போம். குறிப்பாக இந்த மக்கள் பாவத்தில் விழுந்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்களை நினைத்து அவர்கள் மனம் திருந்தும்படியாக அவர்களுக்காக மன்றாடுவோம். அவர்களுடைய பாவம் நம்முடைய வாழ்க்கையில் கடந்து வந்துவிடாதபடி, நம்மை பற்றி பிடித்து விடாதபடி மிகவும் கவனத்தோடு நாம் செயல்படுவோம். இந்த நாளிலே நம் ஆண்டவராகிய கடவுள் அவருடைய ஒரே பேரான மகனை இந்த உலகத்திற்கு அனுப்பி ஒரு நேசமிகு தந்தையாக, ஒரு நேசமிகு தெய்வமாக அவர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். நம்மளுடைய தெய்வம் உயிரோடு இருக்கக்கூடிய தெய்வம், நமது ஆண்டவர் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய கடவுள் என்பதை நாம் அறிந்து இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, உங்களையும் என்னையும் படைத்தது கடவுள். தாயின் கருவறையில் இருக்கும் பொழுதே நம்மை பெயர் சொல்லி அழைத்து நம்மளை உருவாக்கி பத்து மாதம் கழித்து இந்த உலகத்தை காண செய்தது நம் ஆண்டவர். எனவே அந்த ஆண்டவரை நாம் மனம் நோக செய்திருக்கிறோமா, மனம் வருந்த செய்திருக்கிறோமா என்பதை நாம் ஆய்ந்தறிந்து பார்க்க வேண்டும். பாருங்கள், இந்த உலகத்தில் வாழக்கூடிய காலங்களிலே எவ்வளவோ தப்பிதங்களை செய்திருக்கின்றோம். நாம் சிறு வயதில் இருக்கும் பொழுது நாம் செய்த தவறுகளில் இருந்து நம்மை தண்டிப்பதற்காக, நம்மை மீட்டு ரட்சி மீட்பதற்காக நமக்கு நம்முடைய ஆசிரியர்கள் இருப்பார்கள். படிக்கக்கூடிய காலகட்டங்களிலே நம்முடைய தாய் தந்தையர்கள் ஒரு குறிப்பிட்ட காலம் வரை நம்மை கண்டித்து தண்டித்து திருத்துவார்கள். அதன் பிறகு அவர்களால் நம்மை கண்டித்து தண்டித்து திருத்த முடிவது இல்லை. ஏனென்றால் நாம் இளமை பருவத்தில் இருக்கும் பொழுது தாய் தந்தையினுடைய பெயர் பெயர்களை கெடுக்கும்படியாக தான் வாழ்வோமே தவிர அவர்களுடைய குரலுக்கு செவி கொடுத்து கீழ்ப்படிவது இல்லை. அநேக குடும்பங்களில் இது நடந்து கொண்டு இருக்கின்றது.
சில குடும்பங்களில் உண்மையிலே பிள்ளைகள் தன்னுடைய தாய் தந்தையருடைய சொற்களை தட்டாதபடி வாழ்ந்து கொண்டும் இருக்கிறார்கள். அவர்களுக்காக ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்துகின்றேன். அன்பார்ந்தவர்களே, பாருங்கள், நம்மை உருவாக்கிய கடவுள் இந்த உலகத்தில் பார்க்கின்றார். இந்த மனிதர்கள் எல்லோருமே இதயத்தில் தீய சிந்தனைகளோடு இருக்கிறார்கள். அப்படி என்றால் அவர்கள் அதிகமாக பொருள் ஆசையில் விழுகிறார்கள், மற்றவர் மீது வேட்கை கொள்கிறார்கள், மற்றவருடைய இடங்களை கவர்ந்து கொள்கிறார்கள், மற்றவர்களை ஏமாற்றுகிறார்கள், பொய் புரட்டு புரட்டுகளை பேசுகிறார்கள். அதனால் ஆண்டவருடைய உள்ளம் மிகவும் வருந்துகின்றது. மானிடரை உருவாக்கியதற்காக ஆண்டவர் மனம் வருந்தினார் என்று இந்த நாளில் வாசிக்க கேட்டோம். உங்களை உருவாக்கியதற்காக இந்த நாளிலே ஆண்டவர் சந்தோஷப்பட்டிருக்கிறாரா அல்லது மனம் வருந்தி இருக்கிறாரா என்பதை நீங்கள் ஆய்ந்தறிந்து பாருங்கள். ஏனென்றால் நம்மை குறித்து ஆண்டவர் ஒரு நாளும் மனமுடைந்து போகக்கூடாது. என் மகனுக்காக, என் மகளுக்காக என்னுடைய உயிரை கொடுத்தேனே, என்னுடைய மகனை மீட்டு ரட்சிப்பதற்காக வந்தேனே, அவன் ஏன் இன்னும் தீய வழிகளில் நடந்து கொண்டு இருக்கிறான் என்று அவர் வருத்தப்படக்கூடாது. அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நேசமிகு தெய்வம் என்பதை ஒவ்வொரு நாளும் நாம் அறிந்து கொண்டு இருக்கின்றோம். எனவே தான் இந்த உலகத்திலே கோயில்கள் இருக்கின்றன, தாய் திருச்சபை நிலைத்திருக்கின்றது. அநேக குருமார்களும் ஆயர்களும் அருட்சகோதர சகோதரிகளும் உண்மையிலே கடவுளுக்கு பணி செய்து ஆண்டவருடைய வார்த்தைகளை சுமந்து கொண்டு செல்கிறார்கள். அவர்களுக்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகின்றேன். அதே போல் சாதாரண மக்களும் பரிசுத்த ஆவியானவருடைய தூண்டுதலினால் ஆண்டவருடைய கிருபையும் இரக்கத்தையும் அறிந்து அவருடைய நேசமிகு பாசத்தை உணர்ந்து ஆண்டவருடைய பணியை செய்கிறார்கள். பாருங்கள், நாம் எல்லோருமே மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். யோவேல் இரண்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவர் அருள் நிறைந்தவர், இரக்கம் மிகுந்தவர், நீடிய பொறுமையுள்ளவர், பேரன்பு மிக்கவர், செய்ய கருதிய தீங்கை குறித்து மனம் மாறுகிற தெய்வமாயிருக்கின்றார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் இந்த நாளிலும் கூட நாம் செய்த தவறுகளை குறித்து மனம் மாறுகிறார். அப்படி என்றால், சரி, என்னுடைய மகன் தவறு செய்து விட்டான், என்னுடைய மகள் தவறு செய்து விட்டால் அவள் என்னிடம் மன்னிப்பு கேட்கும் பொழுது நேசமிகு தெய்வமாய் இருந்து தந்தையாக இருந்து நான் அவனை அவளை மன்னிப்பேன் என்று முழு மனதோடு அவர் உங்களை மன்னிக்கின்றார். அந்த கல்வாரி பாடுகளை அவர் ஏற்றுக்கொண்ட பொழுதும் அந்த சிலுவையில் தொங்கிய பொழுதும் முழு மனதோடு நம்மை மன்னித்த தெய்வம் இந்த நாளும் மன்னிக்கின்றார். சாலமோனின் ஞானம் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி மூன்று இருபத்தி நான்காவது இறை வார்த்தைகளை வாசித்து பாருங்கள். அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, கடவுள் மனிதர்களை அழியாமைக்கு என்று படைத்தார். தம் சொந்த இயல்பின் சாயலில் அவர்களை உருவாக்கினார். ஆனால் அலகையின் பொறாமையால் சாவு உலகில் நுழைந்தது. அதை சார்ந்து நிற்போர் இறப்புக்கு உள்ளாவார்கள் என்று. ஆம் அன்பார்ந்தவர்களே, இரண்டு வழிகளை வைத்திருக்கின்றார். ஒன்று வாழ்வின் வழி, இன்னொன்று சாவின் வழி. அந்த சாவின் வழிதான் சாத்தானுடைய வழி. எதை நாம் தேர்ந்தெடுக்க போகின்றோம்? இந்த உலகத்தில் இரண்டு வழி. உலகபூர்வமான வாழக்கூடிய ஒரு வழி, விண்ணகத்தை நோக்கி வாழக்கூடிய ஒரு வழி. எந்த வழியை நீங்கள் தேர்ந்தெடுக்க போகிறீர்கள்? பொறாமை கொண்ட அலகை உங்களை தேடி ஒவ்வொரு நாளும் வந்து கொண்டு இருக்க இருக்கின்றான். எனவே எனவே நாம் என்ன செய்ய வேண்டும்? அவனுடைய குரலை கேட்காதபடி ஆண்டவருடைய குரலை கேட்கக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். யோவேல் மூன்றாவது அதிகாரம் பதினேழாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். உலகிற்கு தண்டனை தீர்ப்பளிக்க அல்ல, தன் மகன் வழியாக அதை மீட்கவே கடவுள் அவரை உலகத்திற்கு அனுப்பினார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை எதற்காக நமக்கு கொடுத்தார் தெரியுமா? நாம் மீட்படைய வேண்டும். நாம் இந்த உலகத்தில் தண்டனை தீர்ப்புக்கு உள்ளாக்கப்படக்கூடாது. நாம் அவருடைய பிள்ளையாய் அவருடைய கரங்களை பிடித்து நடக்க வேண்டும் என்பதற்காகவே தன் ஒரே பேரான மகனை நேசமிகு தெய்வம் இந்த உலகத்திற்கு அனுப்பினார். உண்மையிலே நான் ஒரு நன்றி உள்ளவனாக, நன்றி உள்ளவளாக என் ஆண்டவர் கொடுத்த மீட்பை பெற்றுக்கொண்ட நான் அவருக்கு ஏதாவது ஒரு காரியங்களை செய்து கொண்டு இருக்கிறேனா, அல்லது சாத்தானுக்கு அலகைக்கு இடம் கொடுத்து அவனுடைய பாதையில் நான் கடந்து சென்று கொண்டு இருக்கிறேனா என்பதை இந்த நாளிலே நாம் ஆய்ந்து அறிந்து பார்க்க வேண்டும். வருடத்தின் கடைசி நாட்களில் இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, தொடர்ந்து நம்மை சுய ஆய்வு செய்து பார்த்து ஆண்டவரிடம் நாம் மன்றாடுவோம். ஆண்டவர் நம்மை குறித்து மன வருத்தம் அடைந்திருந்தால் இந்த நாளிலே மன்னிப்பு கேட்டு அவரிடம் செபிப்போம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி. இந்த நாளிலும் கூட உன்னத பிரசன்னத்தினால் எங்களை நிரப்புவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களை மீட்பதற்காகவே இந்த உலகத்தில் தேடி வந்தீரே அப்பா. தகப்பனே, நீர் ஒவ்வொரு நாளும் எங்களோடு கூட இருந்து உமது இரக்கத்தினாலும் கிருபையினாலும் எங்களை தாங்கி வழிநடத்துகின்றீர். நேசமிகு தெய்வமாய் இருந்து எங்களை கண்ணோக்கின்றீர், எங்களை பாதுகாக்கின்றீர், எங்களுக்கு அடைக்கலமாய் வருகின்றீர். ஆண்டவரே, எங்களை சார்ந்து நின்று எங்களுக்கு எதிராக வரும் சாத்தானோடு நீர் போராடுகின்றீர். அலகையின் பொறாமைக்குள் நாங்கள் தள்ளப்பட்டு விடாதபடி இந்த உலகத்தில் நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய இரண்டு வழிகளில் ஒரு வழியாகிய விண்ணகத்தின் வழியை தேர்ந்தெடுத்து ஒவ்வொரு நாளும் உம்மை நாடக்கூடிய பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். தகப்பனே, எங்களுடைய தீங்கை குறித்து நீர் மனமாறக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றீர். எங்களுடைய குற்ற பலிகளை எடுத்து மாற்றும் ஆண்டவரே. நீர் உமது பேரன்பை கருத்தில் கொண்டு எங்களை தாங்கிக் கொள்ளும், எங்களை ஆசீர்வதியும். இந்த அருமையான நாளிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டதற்காக நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையுள்ள விடாதையும் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நமது நேசமிகு தந்தை தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.